என்ன மகா, என்னாச்சு? திடுதிப்புன்னு வாங்கன்னு சொன்ன, என்னாச்சு?
எங்க அண்ணன் வீட்டில் ஒரே பிரச்சனையாக கிடக்காங்க, குடிச்சுட்டு கிடக்குறாராமா. அம்மா வேற ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க, அண்ணியும் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க, அதான் உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
என்னவாமா, நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு என்ன ஆச்சு?
என்னத்த சொல்றதுனே எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன் தான் அவர் அப்படி பண்ணுறாருன்னு தெரியல. வீட்டில் ஏகப்பட்ட கஷ்டம் கிடக்கு. இந்த கஷ்டத்தோட கஷ்டமா இவரும் குடிச்சுக்கிட்டாருன்னா என்ன அர்த்தம்? புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது?
வீட்டை கட்டுனாங்க, அதுக்குள்ள என்னம்மா?
அதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. அம்மா சொல்கிறாங்க அண்ணி ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் அண்ணன் குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணிகிட்ட கேட்டால் இவர் வந்து சகவாசம் சரியில்லை, வேலை செய்கிற இடத்துல இப்போ புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாரு, அங்கே போய் குடிச்சு தான் இப்படி குடிச்சு பழக்கி இவ்வளோ இதாகிட்டாரு அப்படின்றாங்க. எனக்கும் ரொம்ப சங்கட்டமாக இருக்குங்க. அண்ணனுக்கு இப்படி ஒரு பிரச்சனைனோடனே மனசை கேட்கல, அதான் ஊருக்கு கிளம்பலான்னு பார்க்குறேன்.
என்னம்மா சொல்ற, திடுதிப்புன்னு ஊருக்கு கிளம்புறேன்ற?
அப்புறம் என்னங்க பண்ணுறது? இவ்வளோ கஷ்டம்னும் போது என்னால் போகாமல் இருக்க முடியுமா?
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா அத்தை இப்ப என்ன சொல்றாங்க?
அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களும் வருத்தத்தில் தான் இருக்காங்க, அண்ணன் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியலையேன்னு. அதான் நான் போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். என்ன சொல்கிறீங்க?
நீ மட்டும் எப்படி ஒத்தையில போவ? பிள்ளைங்க எல்லாம் வேற இருக்குதுங்க, லீவும் வேற போட முடியாது, ஏற்கனவே வேற லீவும் போட்டாச்சு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பஸ்ஸு மட்டும் ஏற்றி விடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ எப்படிம்மா தனியா போவ? பேசுறதுக்கு நானும் உன் கூட வரவா?
ம், அப்போ இங்கே வேறு பிள்ளைங்களாம் இருக்குங்க.
அது என்ன சார், சாமி இருக்கால, சாமி பார்த்துக்குவான். நம்மளும் நீயும் நானும் போயிட்டு வருவோம். போயிட்டு என்ன பிரச்சனை ஏது என்னன்னு பார்த்து முடிச்சு விட்டு வருவோம். நீ ஒத்தையில போயிட்டு எங்கிட்டாவது வழி மாறி இது போயிட்டீங்கன்னா அப்புறம் அது வேற ஒண்ணு. அதுவும் இல்லாம மாமா அத்தையும் வேற தனியா அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க, அது பின்னாடி சங்கட்டமா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன்.
சரி, அப்போ அப்படியே எதுவும் போயிட்டு வந்துடுவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேத்துக்கு துணியெல்லாம் எடுத்து வை. நான் இப்போ போய் தோட்டத்தில் அந்த இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சு விட்டு காலையில தண்ணியை பாய்ச்சி விட்டு வந்துடுறேன். அப்புறம் கிளம்பிக்கலாம்.
ம் சரிங்க.
சரி வாரேன்.
ம் சரிங்க. இதுவே நான் வேறு ஒருத்தர் கட்டியிருந்தேன்னா என் வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நான் போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட அனுப்பியிருக்க மாட்டார். ஆனால் இந்த மனுஷன் இப்படி ஒரு பிரச்சனை நானும் வாரேன் அப்படின்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு தான் தோணுது. இப்போ எதுக்கு இப்படி கதவை போட்டு உடைக்கிறீங்க? ஒரு வாயம் ரெண்டு வாயம் எம்பிட்டு செலவு பண்ணி வாங்கியிருக்குது அந்த கதவு.
ஏண்டி ஒரு கதவுக்கு வந்து இம்பிட்டு ரேட்டுன்னு சொல்றியே, அப்ப என் மனசுக்கு என்னடி ரேட்டு?
இங்க பாருங்க, இதுக்கு மேல மரியாதையில சொல்லிட்டேன், ஒழுங்க மரியாதையா இருந்துக்கங்க. போனா போது போனா போது நானும் விட்டுக்கிட்டே இருந்தா இதே ஒரு பொழப்பால இருக்குது. காலையில எந்திரிச்சு ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்களுக்கு பஞ்சாயத்து பண்றது என் வேலை பொழப்பா? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கங்க.
ஏய், நான் அப்படி தாண்டி இருப்பேன், அப்படிதான் இருப்பேன். என்னால என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லு, என்ன பண்ண முடியும்?
பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ அனுபவிக்க போற பாரு.
டே, உன்னை கட்டின நாள்லேருந்து நான் கஷ்டத்தை தாண்டி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல மேற்கொண்டு வேற நான் கஷ்டப்படணுமா?
என்னை கல்யாணம் பண்ணி தான் நீ கஷ்டப்படுற. உன்னை கட்டின நாள்ல இருந்து தான் எனக்கு இவ்வளோ நேரம் இதுவும்.
ஏண்டி உன் வீட்டில் இருக்க வரைக்கும் ஜோத்துக்கே வழி இல்லாம எப்படி சோத்துக்கே வழி இல்லாம நீ வந்து அந்த குடிசையில இருந்த. என்னை காட்ட தாண்டி உனக்கு சொந்த வீடு இல்லைன்னு ஐயே வேற யாராவது கட்டியிருந்த உன் பொழப்பு சிங்கி அடிச்சிருக்கேன்டி, சிங்கி அடிச்சிருக்கேன்.
சரியா, உனக்கு அம்பிட்டு தான் என் மரியாதை.
மரியாதை கொடுத்தா மரியாதை வரும். எனக்கு மரியாதை கொடுக்கலன்னா அதுக்கேற்ற மரியாதை வரும்.
ஏன்னா செத்து தொலையாம எதுக்கு தான் அப்படி உயிர் இருந்து என் உயிர் எடுக்கிறியோ தெரியல.
ஏய் ஏ பாரு, எல்லாரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற நீயே உசுரோட இருக்கும்போது எனக்கு என்னடி குறை சொல்லு? எனக்கு என்ன குறை சொல்லு?
ஏன் பேசி பேசி பேசியே என்னையே முழுங்கிரு.
ஆமா, இவ முட்டை அப்படியே வாயில போட்டு ஒரே முணுங்க முணுங்கிறதுக்கு வாவியா கண்ணை பொறுத்த சோத்தை போட்டு குட்டி அடிடியே.
நீ கிளிக்கிற கிளிக்கு உனக்கு நான் சோறு வேற போட்டு தரேன்.
ஆமாடி, நான் சம்பாரிச்சு கொடுக்காம வேற யாரும் உனக்கு சம்பாரிச்சு கொடுத்தா?
ஏரியா ஒழுங்கா போயிரு.
எங்க போனோம்? எங்கடி போன?
கட்ட நாள் வந்து இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு அழுவணும்னு தெரியல.
உன் வீட்டுல இருக்கும்போது சோத்துக்கே வழி இல்லாம இருந்தவ இன்னைக்கு தின்னு கொளுத்ததுனால என்னையவே திமிரா பேசுறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டியே. சும்மா விடவே மாட்டேன்.
ஐயோ அடுபாவி பயலே, குடிச்சிட்டு வந்து கண்ணு மூடி தெரியாம அடிச்சுக்கிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்குதா இல்லையாடா?
யாரை பார்த்துடி டான்னு சொன்ன? உன்னையா?
ஓடியா ஓடியா. அம்மா அப்பா, அம்மா விடுங்கப்பா, அம்மா விடுங்கப்பா.
சுபிக்குட்டியே, உனக்கு ஒன்றும் தெரியாதுடா. உன் ஆத்தாவால தான் இன்னைக்கு நம்ம குடும்பமே பிரிஞ்சுது. உனக்கு ஒன்றும் தெரியாது. உங்க அத்தைக்கு எதுவும் செஞ்சோன்னு வச்சுக்கோ, அடிச்சுக்கிட்டு கிடப்பா. அது மட்டும் இல்லம்மா, இன்னைக்கு உங்க அப்பா குடும்பம் நம்ம பிரிஞ்சிருக்கோம்னா அதுக்கு காரணம் இந்த ராட்சசி தாம்மா, இந்த ராட்சசி தான்.
ஆமா, நான் தான் வீட்டுக்கு வந்தவங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தேன். விடியா என்னைய, விடு, விடுங்கப்பா, அம்மாவை விடுங்கப்பா, அம்மாவை விடுங்கப்பா.
சுபிதங்கம், உனக்காக விடுறேன்டா, உனக்காக விடுறேன். இவளை நம்பாத. இவளை நம்புனா ஐயே நம்ம கடைசியில நடுத்தெருவில் தாண்டா நிக்கணும். நம்பாத. உனக்கு இந்த அப்பன் இருக்கேன், அப்பன் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். இவளை வீட்டை விட்டு தூரத்துல என் பேரு தூரம் கிடையாது. விட மாட்டேன் உன்னைய மட்டும் நான் விடவே மாட்டேன். என் குடும்பம் இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தாண்டி. விட மாட்டேன், உன்னைய விட மாட்டேன்.
என்ன இந்த மனுஷனால என்னென்னலாம் அனுபவிக்க போறோன்னு தெரியலையே. அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. பாத்தியாடி உங்க அப்பனை இப்படி வந்து அடிக்கிறதும் இல்லாம இப்படி நாடு வீட்டுல படுத்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்கறான்னு பாரு. நான் உயிரோட இருக்கிறதே உனக்காக தாண்டி. உன்னை எப்படியாவது படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து உன்னை கரை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த ஆளை எதிர்பார்க்க போறேன்? உன்னைக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன்னைய மட்டும் கட்டி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த ஆளை எதுக்கு நான் பார்க்கிறேன்?
அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா.
ஏண்டி அம்மா தலை சீவி இந்த அந்த பூவெல்லாம் வைக்கலாம்ல, உனக்காக தானே உங்க அப்பா அங்க இருந்து வாங்கிட்டு வந்தாரு. வைக்கிறது கூட வலிக்குதா உனக்கு? அதெல்லாம் இப்பெல்லாம் யாருமா வைக்கிறா? உங்களுக்கு நான் தலையில பூ வைக்கிறதுக்கெல்லாம வேலையா கிடக்குது, இதுல உனக்கு என்ன பூ வைக்கிறதுக்கு? நல்ல தலையை சீவி விட்டு நல்லா பூ வச்சினா எம்புட்டு அழகா இருக்கும். பூவே வைக்கிறது இல்ல. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு பூ வைக்கிறதுனால பயமா இருக்குது. போங்கம்மா. ஆனா உனா போங்கம்மா கீங்கம்மான்ருவ. அதெல்லாம் தலைவலிக்கும். ஆமா ஆமா, தலைவலிக்கும் தலைவலிக்கும். உங்களுக்கு போன நோண்டும் போது உங்களுக்கு எந்த தலைவலிக்கும் வராது. இந்த பூவை தலையில வச்சா மட்டும் உங்களுக்கு தலைவலி வரும், எல்லா வலியும் வரும். அந்த காலத்துல பூ வச்சா உடம்புல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும் அந்த வாசத்துக்குன்னு சொல்லி வச்சாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க எங்கிட்ட வைக்குதுங்க? பூவை பார்த்தாலே பயமா இருக்குது. கேட்டா அழகுக்கு இந்த பிளாஸ்டிக் பூவை வாங்கி வச்சுக்கிறாங்கப்பா. மா போமா, உங்க அப்பா என்னமா இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். வருவாருமா என்கிட்டாவது போயிட்டு. எவாருமா உங்க அப்பாரு காசு காசுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாம உங்ககிட்ட கேட்பான் வாங்குறதுக்கு. நீ காசை கீது கொடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காத, சரியா? ஆ சரிம்மா. நீ எனக்கு தெரியாம உங்ககிட்ட காசை வாங்கியிருப்பது, நீ வேற உங்க அப்பனுக்கு செல்ல பிள்ளையாச்சே, எனக்கு தெரியாம இது கொடுக்காத சரியா? சும்மா என்கிட்டயும் வாங்கிட்டு உன்கிட்டயும் வாங்கிட்டு நல்லா ஊர்ல உள்ளவங்களுக்கு வாங்கி ஊத்திக்கிட்டு இருப்பான். பத்தஞ்சுக்கு கறியை வாங்கி தின்னானா கூட ஏதோ ஒரு மனசுக்கு ஆறுதலா இருக்கும். அதை விட்டுவிட்டு குடிச்சே அழிக்கிறான்.
பத்தஞ்சுக்கு காசு நான் வாங்கி திங்கிறது கேட்டா மட்டும் நீ கொடுத்துருவியாடி? வீட்டுல ஆக்கி வச்சிருக்கேன், அதை தின்னு. அதை தவிர்த்து உனக்கு கடையில போய் வாங்கி திங்க கேக்குதான்னு சொல்லி கொமட்டுலயே ஒரு குத்து குத்துவ. நீயே கேட்டோமே தர்ற ஆளு, கொஞ்சமாவது நியாயமா பேச வேண்டாமா?
யோ, அப்ப இன்ன வரைக்கும் நீ இங்கேதான் இருந்தியா?
எப்படி நான் வெளியே போனேன்? இங்கே தான் இருந்தேன். நீ என்ன பேசுற ஏது பேசுறன்னு கேக்குறதுக்கு வெளியே உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தேன்.
பகல்ல அக்கம் பக்கம் பார்த்து பேச, இந்த ராத்திரியில அதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப புரியல, இப்ப புரியுது.
இந்த கோழி கொண்டு வந்திருக்காங்க, 2000 ரூபா காசு கொடு இறக்கறதுக்கு.
கோழி இறக்கிறதுக்கு 2000மா? ஏன்?
ஏன்னா தீபாவளில இருந்து இப்ப வரைக்கும் கோழி இறக்கணவங்களுக்கு காசே கொடுக்கல, மறந்துட்டியோ?
அத நான் கொடுத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கொடுக்க வேணாம் சரியா? உன் சோழிய பாரு, நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாரு, கையிலே கொடுத்தா தான் மறுபடியும் கூப்பிட்டா வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
நீ எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி டைப் டைப்பா நடிப்பேன்னு எனக்கு தெரியும் சரியா? நாளைக்கு அந்த பையனை கடைக்கு வர சொல்லு, நான் கொடுத்துக்கிறேன்.
நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் தலையெழுத்து. ஆனா இனிமேல நான் கறிக்கடையில வேலை செய்யறதுக்கு எனக்கு கூலி கொடுத்துடணும் பாத்துக்க.
கூலி கொடுக்கணுமா? என்ன?
ஆமா, கறி கோழி ஏத்துறோம் இறக்குறவனுக்கே காசு கொடுக்குறோம், அப்ப எனக்கும் நீ கொடுக்கணும்ல.
ஊர்ல உள்ளவங்க வேலை செஞ்சா அவங்களுக்கு கூலி கொடுக்கலாம், நீ நம்ம வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே கூலி கேட்குறியா?
இவரு கூலி கொடுத்தா வேலை செய்வேன், இல்லையா என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி போய்கிட்டே.
யாரு என்னை பத்தி உனக்கு தெரியும், ஓவரா வாய் கொடுத்துக்கிட்டு இருக்காத. இருக்கிற கடையும் புடுங்கி விட்டு அனுப்பி விடுவேன் தெரியுமில்ல?
ம், ம், ம்.
என்ன ஒக்கும் போட்டுக்கிட்டு இருக்க? ஒக்கும் சொல்றத மட்டும் செய்யி, சரியா? நான் பாத்துக்கிறேன். அப்படியே அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆட்டையை போட்டுக்கிறது.
10 ரூபானாலும் இவ கையிலேருந்து வாங்க முடியாது. டா அரவு ஆறுமுகம் நாளைக்கு ஏதோ மொட்டை அடிக்கிறாராமா கோயிலுக்கு, வர சொன்ன. அப்படி போயிட்டு வந்துருவோமா?
என்கிட்ட ஒன்றும் சொல்லல.
எல்லாத்தையும் வாண்ட சொல்லுவாங்களா? நாங்களாம் பெரிய தலைக்கட்டு, அதனால எங்களுக்கு சொல்லுவாங்க.
ம், எடா வெட்டுறாங்களோ?
அதெல்லாம் என்னன்னு தெரியாது, ஆனா இது மட்டும் சொன்னாங்க.
அப்படியா? சரி சரி. அப்போ கூப்பிட்டாங்கன்னா ஐயோ, நாளைக்கு வேற கடையில் வேலை கிடக்கும். என்ன பண்ணுறது? உன்னை தனியாக அனுப்புனா நீ என்ன வேலை பார்த்து விட்டு வருவேன்னு எனக்கு தெரியும். எமாடி, நீ வேணா போயிட்டு வரியா நாளைக்கு? அம்மா.
வயசு பிள்ளை எப்படி அங்க எல்லாம் அனுப்ப முடியும்?
வயசான உன்ன மாதிரி ஒரு தண்ணி வண்டியை அனுப்புனா தண்ணி அடிச்சுப்புட்டு அங்கே நான் இடத்தையே நான் அடிச்சுப்புட்டு வருவேன். நானும் வேற பக்கத்தில் இல்லைன்னா உன்னை கையில் பிடிக்க முடியாது. அதான் நமக்கு அப்புறம் நம்ம புள்ள தான் இனி எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும். அதான் அவளை அனுப்பி விட்றேன்.
ஏன்னா திருந்தவே மாட்டேன், போ அங்கிட்டு.
நீ போ இங்கிட்டு, நாளைக்கு காரத்தா இருக்கணும். எம்மாடி, நாளைக்கு எதுவும் போயிட்டு வந்துடுறியாம்மா? உங்கள் அப்பனா அனுப்புனா குடிச்சுவிட்டு ஆடுவாருமா. அப்புறம் பார்க்குறவங்க அங்கே விசேஷத்துக்கு வர்றவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசி போடுவாங்க. ஆ ஆ சரிம்மா. ஆ சரி.
இங்கே தான் நிற்கிறான், வாங்க வந்து பேசுங்க. என்னடா கார்த்தி தூங்கலையா?
எங்க நீ பகல்லையும் தூங்கிடுறோம், அதனால தூக்கமே இல்லை நீ. அது கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும். என்னத்த நீ பழகிறது? ம் ம்.
அதெல்லாம் சரி, ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் அண்ணன் பேசணுமா?
கேரு, நீ பேசுறத விட்டு என்ன கோத்து விடுற?
உங்ககிட்ட என்ன அவன் மனசு விட்டு பேசுவான், என்கிட்டனா கொஞ்சம் சங்கடப்படுவான். பேசுங்க.
அப்புறம்ப்பா அடுத்து என்ன பண்ணலான் இருக்க? அடுத்து என்ன பண்றது, போய் தூங்க வேண்டிதான்.
தெளிவாக பேசியோ லூசு.
<laughs> இப்ப போய் தூங்குறத சொல்லலப்பா, கல்யாணம் காட்சின்னு ஒன்று பண்ணிக்கணும்ல, அதை பத்தி கேட்டேன். அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, என்னைய பொறுத்த வரைக்கும் கல்யாணத்துல எல்லாம் சுத்தமா விருப்பமே இல்லைண்ணே.
ஏண்டா எத்தனை நாளைக்கடா விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்ப? ஆ குத்தி போடுவேன் பார்த்துக்க. ம் ம் கால காலத்தில் எதுவும் நடந்தாதான் நல்லது. பாவம் அத்தை, அவங்க ஒரு ஆள் வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கறாங்க. இவன் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சு, இவனை விட சின்ன பயல்களை கையில் ஒன்று தலையில் ஒன்றுன்னு தூக்கிக்கிட்டு போகிறாங்க வராங்க, இவன் இன்னமும் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு வருத்தப்படுறாங்க. ஆ அவங்க சந்தோஷத்தை விட உனக்கு என்ன முக்கியம்? அப்படி இந்த உலகத்தில் யாருக்கு தான் கஷ்டம் இல்லை?
நீ உங்களுக்கு தெரியாதா?
ஏன் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் நாங்கள் என்ன இருக்கோமா? ஆ எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. அதுக்குன்னு அதையே யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஒருத்தர் நம்ம வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்து நடக்க வேண்டியதை தான் பார்க்கணும். அவங்களே நினச்சி ஒரே இடத்துல தேங்கிடக்கூடாது. ஓடையாக போகிற நீருக்கு மட்டும்தான் மதிப்பு, சாக்கடையாக தேங்கி நிற்கிற நீருக்கு மதிப்பு கிடையாது. நீ எப்படி இருக்க போகிற சொல்லு.
நீ உங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது, என்னால இன்னொருத்தரை யோசிக்க முடியல. நீ இங்க பாருப்பா, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அண்ணி சொல்ற மாதிரி ஒரே இடத்துல தேங்கி இருந்தான்னு வச்சுக்க, அது குட்டையா சாக்கடையா தான் மாறுமே தவிர அதுல நம்ம வாழ முடியாதியா. அதுல ஒரு விஷயத்த மட்டும் நீ புரிஞ்சுக்க. இப்போ என் வாழ்க்கையை எடுத்துக்க, உங்க அன்னிக்கு முன்னாடி என் வாழ்க்கையிலயும் ஒரு பொண்ணெல்லாம் இருக்கத்தான் செஞ்சுது.
என்னது?
சின்ன வயசுல போமா.
ஓஹோ, இப்போதான் தொண்டைக்குழியில் இருக்கிறதெல்லாம் வெளியே வருது. சொல்லு சொல்லு, நீ சொல்லு.
ஐயோ சிக்கிட்டாரு. சும்மாமா சும்மா, அவனை ஏமாத்துறதுக்கு சும்மா.
ம்.
என் வாழ்க்கையில இருக்கத்தான் செஞ்சாங்க. ஆனா என்ன பண்றது, நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா என் வாழ்க்கையும் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செஞ்சிருக்கோம். அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? இன்னைக்கு நான் அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணினா என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்குன்னு தெரியாது. ஆனா உன் அண்ணி என் வாழ்க்கையில வரணும்னு இருக்குது. உன் அண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில எல்லாமே. நமக்கு என்னைக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா கிடைக்கும். சரியா? கடவுள் மேல இருந்து ஒரு முடிச்ச போட்டு தான் அனுப்புவான், இவங்களுக்கு இவங்க தான்னு. அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளை வந்து சேருவாங்க. அதை விட்டுப்புட்டு சும்மா போனவங்களே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு, உன்னை விட்டுட்டு போணுச்சு அந்த பிள்ளை, அது வாழ்க்கைய பார்க்கலையா, சும்மா இருந்துகிட்டு.
நம்ம ஊரில் ஒரு பொண்ணு இருக்குடா, நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், 45,000 மாதம் சம்பாதிக்குது, நல்லா படித்த பிள்ளையும் கூட. அதான் உனக்கு பேசி முடிக்கலான்னு நாங்கள் யோசிக்கிறோம். என்ன சொல்கிற?
ஓஹோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் இங்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிதானே? அப்படி இல்லப்பா. என்ன இது கூட புரியாத முட்டாளா நானு? நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து பேசுறீங்கன்னு எனக்கே புரியுது. பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்க. அப்படி எதுவும் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா நானே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சதுன்னா சொல்கிறேன், அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு கல்யாணமே வேணாம். சரியா? என்னை இப்படியே விடுங்க. சிங்கிளாக இருக்கிற வரைக்கும் நான் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் இல்லை, எந்த சண்டை சச்சரவும் இல்லை, நிம்மதியாக இருக்கேன். என்னை இப்படியே நிம்மதியாக விட்டுருங்க. தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்க.
டேய் டேய், உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கோம், ஓடுறத பாருங்க. டேய் டேய்,
என்னை ஆளை விடுங்க.
என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போகிறான்?
அதான் நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
அதெல்லாம் கிடக்கட்டும், நீங்கள் ஏதோ உங்களுக்கு லவ்வு கிவ்வு நீங்களே, அது என்ன லவ்வு எனக்கு தெரியாம?
லைலு பேபி, உண்மையை சொல்லணும்டாண்டா, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எப்படியே கொடுத்து கொடுத்து வச்சிருக்கேன்.
இதுவே இன்னைக்கு நான் இப்படி பண்றேன் அப்படின்னு வேற ஒரு பொண்டாட்டின்னு நான் சொல்லியிருந்தேன்னு வையே, இன்னைக்கு என்னை போட்டு சமாதி கட்டியிருப்பீங்க. ஆனால் நீ மட்டும்தான் லைலு பேபி என் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ வெளியே போவேணாம், வீட்டிலே இருந்து என்ன வேணாலும் பண்ணுன்னு சொன்ன பத்தியா? நீ வெறும் பொண்டாட்டி இல்லை, தெய்வ பொண்டாட்டி. எப்படி தெய்வ தெய்வ பொண்டாட்டி. லைலு பேபி, என்ன உனக்கு பிடிக்குமாடா?
பிடிக்காமையா கல்யாணம் பண்ணியிருக்கேன்?
இல்லடா, உண்மையை சொல்லு, என்ன பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
லைலு, முத தடவை உன்னை பார்த்தோன்னுமே நான் மயங்கிட்டேன்டா. அதுக்கப்புறம் என் வாழ்க்கை நீ தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் உன் மனசு என் வீட்டு கடன் அதை இதெல்லாம் சொல்லவும் மனசு மாதிரி நீ என்னை வேணான்னு வெறுத்து ஒதுக்குன. உங்கள் அப்பன் இதுதான் ஜாக்குன்னு என்னையும் கழட்டி விட பார்த்தான். அதுக்கப்புறம் உன்னை நினச்சி ஓட தேஞ்சி மலையில் நனைஞ்சி அம்புட்டு கஷ்டப்பட்டேன்டா. அதுக்கப்புறம் நீ என் வாழ்க்கையில் வருவன்னு நினச்சி கூட பார்க்குறடா லைலு பேபி.
கல்யாணன்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்.
Correct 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 correct. நீ மிரட்டு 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 மிரட்டு. அதான்டா அதான்டா அதான் சரி. லைலு பேபி, உன்னை நான் எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? என் மனசுல உனக்குன்னு ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கேன்டா. நிஜத்துல தான் என்னால் கட்ட முடியல, ஆனால் மனசுக்குள்ள உனக்கு கட்டி வச்சிருக்கேன்டா கோயில்.
தண்ணி வேற தாகமா இருக்கு. தண்ணி கூட மோந்து வைக்கலையா? மோந்து வச்ச தண்ணியும் காணோம். ஸோ தூக்கத்தில் எந்திரிச்சா தண்ணி தாக எடுக்கணும் தான் தண்ணி மோந்து வைக்கிறது. அதை யார் எடுத்ததுன்னு தெரியலையே. ஆமா ஆமா. என்ன இது, அந்த பிள்ளையோட சத்தமாக கிடக்குது? ஆமா, அந்த பிள்ளையோட சத்தமாக தான் இருக்கு. பெட்ரூமு இங்கே இருக்கு, ஆனால் சத்தம் மேலே இருந்து வர மாதிரி இருக்கு. மேலே தான் குரல் சத்தம் கேட்குது. மேலே என்ன பண்ணுறா? எங்க போய் பார்ப்போம்.
லைலு பேபி, உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்டா, என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ என்ன வேணாலும் கேளு, நான் செய்கிறேன்.
ஆத்தாடி ஆட்டம், இது என்ன இது? ஐயோ ஐயோ ஐயோ, டேய் என்னடா இது?
வாமா வா, சாப்பிடு வா.
சாப்பிடா எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே. கருமம் கருமம், என்னடா இந்த கன்றாவியெல்லாம் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு ஆடிட்டு இருக்க?
ஆடிக்கிட்டு ஏண்டா உனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு நினைச்சா இது என்னடா இந்த பழக்கம்லாம் பழகி வச்சிருக்க? எல்லாம் என் பையனுக்கு எதுவுமே தெரியாம இருந்தான். இந்த ராட்சசி என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு பிடிச்சது என் வீட்டுக்கு கிறகம். இவ சொல்லிதான் ஆடிக்கிட்டு இருக்க.
பாருமா, என் லைலு பேபி ஏதாவது சொன்னோன்னு நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்ன உனக்கு பிரச்சனை? சும்மா லொல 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 லொலன்ட்டே இருக்க. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, எங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியும். சும்மா வந்து மூக்க நனைச்சுக்கிட்டு இருக்காடப்பா அங்கிட்டு.
அடியே உன் வாழ்க்கை நீயே கெடுத்துக்கிறடி. என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருந்தேன். ஐயோ ஆண்டவனே, இதெல்லாம் நான் கண்ணால பார்க்கணுமா?
பார்க்கறது கஷ்டமா இருந்துச்சுன்னா வீட்டை விட்டு போ.
வீட்டை விட்டு போவா? நான் எதுக்குடி போகணும்? நான் எதுக்கு போகணும்? என் வீடு.
ஆமா, இவ கட்டி விட்டா உன் வீடாமா? என் புருஷனோட வீட்டுல தானே இருக்க. ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த ஆசிரமத்துக்கு அனுப்பிடுவான். ஒழுங்கப்பா அங்கிட்டு.
பாத்தியாடா, பாத்தியா, நீ பேசுறதை கேட்டியா? நீ அப்ப பேசுன, அதனாலதான் இவ என்னை மதிக்காம பேசிக்கிட்டு இருக்கா. இப்போ உனக்கு சந்தோஷமா?
வீட்டுக்கு வந்த மருமவளை நீ ஒழுங்கா பாத்துக்கிட்ட, அவ எதுக்கு உன்னைய பேசுறா? எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கா, அப்புறம் அவ பேசத்தான் செய்வா. ஒழுங்கு மரியாதை இருக்கிறதா இருந்தா இரு, இல்லையா வீட்டை விட்டு போய்கிட்டே இரு.
பாவி பயலே, நீ எல்லாம் எங்கிட்ட போய் தான் கஷ்டப்பட போறேன்னு தெரியல. அடியே, அவன் உன் புருஷன்டி, அவன் குடிச்சு உடம்பு கெட்டு போனா நாளை பின்ன அது ஒன்றை தாண்டி பாதிக்கும். ஏன்டி அது புரியாம நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு புருஷங்க என்ன தப்பு பண்ணுனா பொண்டாட்டி தான் இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சரிப்படுத்தணும். நீ அவன் கூட சேர்த்துக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கிடக்குற. இது குடும்பமா இல்லை வேற ஏதாவதா? சம்சாரம் கூட்டிட்டு வாடானா இப்படி ஒரு சாக்கடையை கூட்டிட்டு வந்து வச்சிருக்க. இது பூவோட சேர்ந்து நாறு மணக்குன்ற கதையை இதோட சேர்ந்து நீ நார போற. சீ, இதெல்லாம் பாக்குறதுக்கு இந்த கண்ணு அவிஞ்சு போனாதான் என்ன? சீ.
கிழவி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. போ அங்கிட்டு.
கிளவியா? ஏண்டி நீ மட்டும் கிளவியாவே ஆக மாட்டியாடி? இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதோ?
சரி, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
ஏண்டா தம்பி, உன் காலில் விழுந்து கும்பிட்றேன்டா, இதெல்லாம் வேணாண்டா தம்பி. குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போயிருண்டா, வேணாண்டாப்பா.
எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். நீ வந்து மூக்க நாளைக்காது, சரியா?
ஐயோ ஆண்டவனே, நான் என்ன சொல்லி புரிய வைக்க? ஏண்டி அம்மா, நீ சொன்னாதான் அவன் கேட்பான். உன் காலில் கூட விழறம்மா, அவனை இதெல்லாம் விட சொல்லுமா, தயவு செஞ்சு விட சொல்லுமா, உடம்பு கெட்டு போயிடுமா, வேண்டாமா.
என் புருஷன் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாரு, அதனால நான் அவரை சந்தோஷமா வச்சுக்கிறேன். உனக்கு என்ன வந்துச்சு?
இதெல்லாம் ஒரு சந்தோஷமாடி. ஐயோ ஆண்டவனே, நான் என்ன பண்ணேன்? கடவுளே, நீ இருக்கியா இல்லையாப்பா?
ஏய் முதல்ல போ.
பாத்தியாடா, உங்க கண்ணு முன்னாடியே ஏன் போன்ற?
சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருக்க இடத்துல வந்து நொய்யு நொய்யின்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் உனக்கு என்ன வெத்தலை பாக்க வச்சு அழைப்பாங்க. வாங்கிட்டு.
என்னவோ பண்ணி தொலைங்க, நீங்க எக்கேடா கெட்டு போங்க. இந்த கன்றாவியெல்லாம் எத்தனை காலத்துக்கு தான் பார்க்க போறேன்னு தெரியல.
வந்துருச்சு இப்பதான் ஆடிக்கிட்டு. என்ன அசோக், உங்க அம்மாவுக்கு இதெல்லாம் கூடவா தெரியாது? சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருக்கு வந்து நொய்யு நொய்யுன்னு.
வயசாகி போச்சுல, அதான் புத்தி மழுங்கிருச்சு. நீ அதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்காத.
பாரு அசோக், இப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. முதல்ல இதை அனுப்பி வை.
பாரு, உனக்கும் சமைக்க தெரியாது சரியா? அது இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, சம்பளம் கொடுக்காத வேலைக்காரியா இருக்கட்டும்ன்றியா?
ம், அதுவும் சரிதான். ஆனா இது என் பக்கம் மட்டும் திரும்பவும் பாத்துக்க, ஏதாவது பண்ணுச்சு அப்புறம் அவ்வளவுதான்.
நீ கவலைப்படாதடா பட்டுக்குட்டி, நீ ஜாலியா இரு.
ஐயோ ஆண்டவனே, என் பையனை இப்படி மாற்றி வச்சிருக்காளே, இதை எங்கன்னு போய் சொல்லுவேன்? என் மனசுல அம்புட்டு கஷ்டத்தையும் அடக்கி வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் நான் உயிரோட இருக்க போறேன்னு தெரியல. ஐயோ, என் பையனுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி வளர்த்தேனே, இப்படி ஒத்த நிமிஷத்துல இப்படி கெட்ட குட்டிச்சவரா போய்கிட்டு இருக்கானே. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாம் சரியா போயிடும்னு நானும் நிம்மதியா இருந்தேன். இது எதுவும் சரியா வராது போல இருக்கே. அவனை கெட்ட குட்டிச்சவரை ஆக்கிட்டு இருக்காளே படுபாவி. அவன் அப்ப நாத்தால என்னத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியலையே. அவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க உண்டுல நான் ஆக்கிடுவேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லோரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். எல்லோரும் மன்னிக்கவும், ஏன்னா வீடியோஸ் வந்துட்டு போட முடியல நேற்று. அதுக்கான மெயின் ரீசன் வந்து வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க. தீபாவளிக்கு வந்த ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு வந்து 2-3 வீக்ஸாகவே வீட்டில் இருந்துட்டாங்களா. ஸோ அதனால் வந்துட்டு ஓவர் பிஸி ஆயாச்சு. அதே சமயம் வந்து ஹோட்டல்லையும் ஒர்க் அதிகம். அதுவும் இல்லாமல் ஹோட்டல்லையுமே சில பல பிரச்சனைகள். நமக்கு நம்பிக்கையாக இருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு முதுகில் குத்தி நம்மளை அவங்க யாருன்னு காட்டிட்டாங்க. ஸோ எல்லா நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி போயிடுச்சு. ஸோ இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் நமக்கு நல்லவங்களாக இருக்கவங்க பின்னாடி நமக்கு முதுகில் குத்துவாங்க அப்படின்றது இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நமக்கு வந்துட்டு அந்த முதுகில் குத்துற பழக்கம் இல்லை. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் ஓப்பன் மைண்டடாக சொல்லிடுவோம். இது தப்புனா தப்பு, சரினா சரி. பட் வந்துட்டு நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறவங்க என்றைக்குமே முகமூடியை அணிஞ்சு தான் பேசுவாங்கன்றதை இப்போ நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அவங்கள மாதிரி முகமூடி அணிஞ்ச ஆட்களுக்கு எல்லாமே கடவுள் வந்துட்டு அதற்கான பலனை கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அடுத்த அடி எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்ச டைமில் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியாக இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் டைம் அது இதுக்குன்றனால தான் சரி சண்டே மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் சண்டே மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இல்லை சண்டே மட்டும் வீடியோ வராது அப்படின்றத சொல்லலான்னு பார்த்தேன். பட் அந்த டைமில் வந்து வீட்டில் வேறு கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சா, அதனால தான் பண்ண முடியல. நம்ம வந்துட்டு டைப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பண்ணுவோம் அப்படின்னு உக்காந்தோம்னா ஏதாவது ஒன்று அப்படின்போது ஸோ அதனால தான் வந்து பண்ண முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயாச்சு. ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துட்டு அந்தந்த டைமுக்கு கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பூமாரி.